வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம், பக்கம் இரண்டு. தங்கள் உயிரிலும் உடலிலும் பங்கு பிரித்து ஒன்று கூட்டி என் உடலாக மலர்த்தி வளர்த்து இவ்வுலகுக்கு என்னை அளித்த என் அருமை அன்னையையும் தந்தையையும் வணங்கி அவர்கள் எனக்காக ஏற்ற துன்பங்களை நினைந்து நினைந்து கசிந்து உருகி என் வாழ்க்கை வரலாற்றினை எழுதத் தொடங்குகிறேன். எழுத்தறிவும் தொழிலறிவும் இயற்கை தத்துவ அறிவும் ஒழுக்க பழக்கங்களும் உள்ளுணர்வும் தவமும் அறிவித்த எனது ஆசிரியர்கள் எல்லோருடைய தாள்களையும் உள்ள தமர்த்தி பணிவோடு வணங்கி எனது வாழ்வின் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை நண்பர்கள் அறிய எழுதத் தொடங்குகிறேன். என் வாழ்க்கை துணைவிகளாகி எனது இன்ப துன்பங்களில் கூட்டு சேர்ந்து எனக்கு ஏற்ற தொண்டாற்றி உதவி புரிந்து வரும் என் மனைவியர் இருவரையும் உளம் நிறைவோடு வாழ்த்தி எனது கதையை யானே எழுதத் தொடங்குகிறேன். குழந்தை பருவம். எனது குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் எனக்கு தெரியாது. ஆகையால் என் மூத்த அக்காள் வாயிலாக கேட்டறிந்தபடி எழுதுகிறேன். இந்த வரலாற்றில் வரும் சில நிகழ்ச்சிகளை என் அன்னையே எனக்கு சொல்லியும் உள்ளார்கள். இந்திய நாட்டில் சென்னை மாநிலத்தில் செங்கற்பட்டு மாவட்டம் அமைந்துள்ளது. இம்மாவட்டத்தில் கூடுவாஞ்சேரி என்னும் பெயருடைய சிற்றூர்தான் நான் பிறந்த ஊர். என் அருமை அன்னையின் பெயர் சின்னம்மாள். என் மதிப்புமிக்க தந்தையின் பெயர் வரதப்ப முதலியார். செங்குந்தர் குலம். என் தந்தை கை நெசவு தொழிலை செய்து வந்தார். என் பெற்றோருக்கு நான் எட்டாவது குழந்தை. எனக்கு முன்னர் பிறந்த ஆண் மகன் ஏழாவது வயதில் இயற்கை எய்திவிட்டான். எனக்கு முன் பிறந்த பெண்கள் ஆறு பேர். அவர்களில் இப்போது மூவர்தான் உள்ளனர். அவர்.
பெயர்கள் முறையே கற்பகம், சின்னம்மாள், நாகம்மாள். எனக்கு இளையவன் ஒருவன், அவன் பெயர் தெய்வ சிகாமணி. இப்போது சைதாப்பேட்டையில் வாழ்ந்து வருகிறான். இந்த குறிப்புகளை விளக்கும் கவிகள் கீழே உள்ளன, படியுங்கள். அருட்தந்தை அவர்கள் தன் அன்னையையும் தந்தையையும் எவ்வளவு போற்றி வணங்கி இருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதை அருட்தந்தை தன் வாழ்வில் அப்படியே பின்பற்றி இருக்கிறார்கள். எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. அன்னை தந்தை இருவரால் தான் நான் இன்று இந்த உலகில் இருக்கிறேன். அவர்கள் தங்கள் உடலில் பங்கு பிரித்து என் உடலாக உருவாக்கி என்னை இந்த உலகுக்கு அளித்ததோடு மட்டுமன்று, அதன் பிறகும் என்னை வளர்த்துவதில் அவர்கள் மேற்கொண்ட துன்பங்களையெல்லாம் நினைக்கும் பொழுதே அவர் உள்ளம் கசிந்து உருகுகிறது. மாதா பிதா குரு தெய்வம் என்று தானே சொல்வோம். அன்னை தந்தையை அடுத்து ஆசிரியர்களை எவ்வளவு பெரும் மதிப்போடு நினைவு கூறுகிறார்னு பாருங்க. எல்லா ஆசிரியர்களையும் எழுத படிக்க கத்துக் கொடுத்தவங்க, தவம் கற்றுக் கொடுத்தவர்கள் என்ற அவ்வளவு பேருடைய தாள்கள்ங்கிறார். அவங்க திருவடிகளை தன் உள்ளத்தில் அமர்த்தி பணிவோடு வணங்குகிறேன்கிறார். தன்னுடைய வாழ்க்கை துணைவுகள் இருவரையும் மகிழ்ச்சியோடு உளம் நிறைவோடு வாழ்த்தி தன் வாழ்க்கை வரலாற்றை எழுதத் தொடங்குவதாக சொல்கிறார். திருவள்ளுவர் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்று சொல்வார். இந்த இயல்புடைய மூவர் ஒரு குடும்பத்துல பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள். அருட்தந்தை இந்த மூவரையும் நினைவு கூர்கிறார். குழந்தைகள் இல்லாத காரணத்தால் அவர் பெற்றோரையும் வாழ்க்கை துணையையும் மதிப்போடு மகிழ்ச்சியோடு வணங்கி வாழ்த்தி தன் வரலாற்றை சொல்கிறார். அதே போல அந்த அம்மாவை பற்றி குறிப்பிடும் பொழுது அருமை அன்னைங்கிறார். எப்பொழுதுமே அம்மா கிட்ட குழந்தைகளுக்கு உரிமை அதிகம் அல்லவா? ஆனா அப்பாவை பத்தி சொல்றப்போ பாருங்க, மதிப்புமிக்க தந்தை. ஒவ்வொரு குழந்தையும் தந்தையை மதிக்க வேண்டும், அன்னையை போற்ற வேண்டும் என்பதை அருட்தந்தையின் வாழ்க்கையில் இருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.